بسم الله الرحمن الرحيم.
QuranKalvi என்று சொல்ல நமது இணையதளத்துக்கு வந்த ஒரு இரண்டு கேள்வி. இறந்தவருக்காக நாம் ஹஜ் அல்லது உம்ரா செய்யலாமா என்பது ஒரு கேள்வி. இந்த கேள்வியை பொறுத்தவரையில் இப்போ நாம் வணக்கத்தினுடைய அடிப்படையை விளங்கி வைத்திருக்கிறோம். வணக்கம் என்பது அவரவர் செய்ய வேண்டியது. அவரவர் செய்வதன் மூலம்தான் அதற்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் அவருக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அவருக்காக, அவருக்கு பகரமாக வேறு யாராவது செய்வதாக இருந்தால் அதற்கு நேரடியாக குர்ஆனிலிருந்து சுன்னாவிலிருந்து என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஆதாரம் இருக்க வேண்டும். ஆதாரம் இருந்தால் செய்யலாம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வணக்கத்தை பொறுத்தவரையில் இதை பகரமாக செய்வது என்பதை பொறுத்தவரையில் வரக்கூடிய ஹதீஸ்களில் புகாரியில் 1513வது செய்தியாக அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்யக்கூடிய ஒரு செய்தியில், அதாவது ஹஸ்அம் என்ற குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ் அடியார்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான். எனது தந்தையோ இப்போ முதிய வயதை அடைந்துட்டார்கள். அதுரக்து அபி ஷெய்ஹன் கபீரன், முதிய வயதை அடைந்து விட்டார்கள். அவர்களுக்கு லா யஸ்புத்து அலர் ராஹிலா, பயணிக்க முடியாது, அவர்களுக்கு பயணிப்பதற்கெல்லாம் சக்தி இல்லை. அஃப அஹுஜ்ஜு அன்ஹு, எனது தந்தைக்கு பகரமாக நான் ஹஜ்ஜு செய்யலாமா, எனக்கு ஹஜ்ஜு செய்ய முடியுமா அப்படி என்று கேட்கும்போது நபி அவர்கள் நஅம், ஆம் என்று சொன்னார்கள். வதாலிக ஃபி ஹஜ்ஜத்தில் வதா, இது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த இறுதி ஹஜ்ஜில் இது நிகழ்ந்தது. அப்போ இந்த ஹதீஸில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னது, ஒரு பெண்ணுக்கு கூட எனது ஆணுக்கு பகரமாக ஹஜ்ஜை செய்யலாம் என்ற சட்டம் இதில் எடுக்கலாம். ஒரு பெண்ணுக்கு கூட ஆணுக்கு பகரமாக என்ன செய்யலாம், ஹஜ்ஜை செய்யலாம் என்பதற்குரிய சட்டம் இதில் இருக்குது. அப்போ இந்த ஹதீஸில் என்ன இருக்குது? ஹதீஸ் என்ன சொல்லுது? ஒருவருக்கு ஹஜ்ஜு செய்ய முடியாத அளவுக்கு அவர் வயது முதிர்ந்தவராகவோ அல்லது அப்படி ஒரு நிரந்தர நோயாளியாகவோ மாறிவிட்டால் அவருக்கு பாரமாக ஹஜ்ஜு செய்வதற்கு இந்த ஹதீஸில் என்னது ஆதாரம் இருக்கிறது. இது ஒரு செய்தி. அடுத்து நீங்கள் எடுத்து பாருங்க, அபூதாவுடைய 1813வது செய்தி. அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள், சமிய ரஜுலன் யகூலு லப்பைக அன் ஷுப்ருமா, ஒரு மனிதர் தல்பியா சொல்றார், ஹஜ்ஜுக்கா எப்படி நியத்து வைக்கிறாரு? ஷுப்ருமாவுக்கு பகரமாக நான் என்ன செய்கிறேன், தல்பியா சொன்னேன் என்று சொல்றார், ஹஜ்ஜுக்கு நியத்து வைக்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மன் ஷுப்ருமா, ஷுப்ருமாண்டா யார் என்று கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது அவர் சொல்றார், அஹுல்லி அவ் கரீப், எனது சகோதரன் அல்லது ஒரு நெருங்கிய உறவினர் அப்படின்னு சொல்றார். அப்ப ரசூலுல்லாஹ் திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஹஜஜ்த அன் நஃப்சிக், உமக்குரிய ஹஜ்ஜை நிறைவேற்றி விட்டீரா? அப்ப அவர் இல்லை என்று சொல்றார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுஜ்ஜ அன் நஃப்சிக், முதலாவது உனக்குரிய ஹஜ்ஜை நிறைவேற்று, அதுக்கு பிறகு சுப்ருமாவுக்கு பகரமா செய் என்று சொல்றாங்க.
அப்ப இந்த ஹதீஸ்ல கூடுதலான ஒரு சட்டம் வருது. என்ன சட்டம் வருது? அதாவது பிறருக்காக செய்யக்கூடியவர் தனது ஹஜ்ஜை என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்றிருக்க வேண்டும் என்ற சட்டத்தை இதிலே பார்க்கிறோம். அப்ப எனவே இதுல வந்து என்ன செய்யறார்? ஒரு நெருங்கிய உறவினருக்காக அவர் ஹஜ்ஜுக்கு அணியத்து வைக்கிறார். இந்த சட்டத்தில் அவர் தனது ஹஜ்ஜை நிறைவேற்றினால்தான் பிறருக்கு ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் என்ற சட்டம் வருகிறது. அடுத்த ஹதீஸை பாருங்க, திர்மிதியுடைய 929வது செய்தி, அப்துல்லா இப்னு புரைதா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில, ஜாத் இம்ராத்துன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு பெண்மணி அல்லாஹ்வுடைய ரசூலிடம் வந்து, யா ரசூலல்லாஹ் இன்ன உம்மி மாதத், எனது தாய் மரணித்து விட்டார்கள், எனது தாய் மரணித்து விட்டார்கள், அவங்க வந்து ஹஜ் செய்யல, எனது தாய் மரணிச்சிட்டாங்க, ஹஜ் செய்யல. அஃப அஹுஜ்ஜு அன்ஹா, தாய்க்கு பாரமா ஹஜ் செய்யலாமா? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாம் ஹுஜ்ஜி அன்ஹா, நீங்க வந்து உங்களோட தாய்க்கு பாரமாக ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன தெரியுது? மரணித்தது செய்தி வருது. ஆரம்பத்தில் உள்ள செய்தியில் அந்த மரணித்த செய்தி வரல, இதுல என்ன வருது? மரணித்து விட்டாலும் ஹஜ்ஜு செய்யாத நிலையில மரணிச்சிட்டாங்கண்டா அவங்களுக்கு பாரமாக ஹஜ் செய்யலாம் என்ற சட்டம் இதிலிருந்து நாம் பெறுகின்றோம். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, அபூதாவூதுடைய ஒரு செய்தியில, இது அபூதாவூத், திர்மிதி, நசாய் பல கிரந்தங்கள், முஸ்னத் அஹமதுல வந்து இது 16230வது செய்தியாக வருது. இதை வந்து அபி ரசீன் அல் உகைலி என்று சொல்லக்கூடிய நபித்தோல் வழியாக வருகிறது. அவர் அல்லாஹ்வுடைய ரசூலிடம் வருகிறார். யா ரசூலல்லாஹ் இன்ன அபி ஷைஹுன் கபீர், எனது தந்தை ஒரு வயது முதிர்ந்தவராக இருக்கிறார். லா யஸ்ததிஉல் ஹஜ்ஜ வலல் உம்ரா, அவருக்கு ஹஜ்ஜ உம்ராவை செய்யறதுக்கு முடியாது. வலல்லான், அவருக்கு பிரயாணம் செய்வதற்கு முடியாது, ஹஜ்ஜு செய்யவும் இயலாது, உம்ரா செய்யவும் இல்லை, அவருக்கு பிரயாணிக்கவும் முடியாது அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவருக்கு பகரமா என்ன செய்யறது? ஹஜ்ஜை நிறைவேற்றலாமா உம்ராவை நிறைவேற்றலாமா கேட்கும்போது, ஹுஜ்ஜான் அபிக வஅதமிர், உமது தந்தைக்கா ஹஜ்ஜை உம்ராவை நிறைவேற்றுவீராக. அப்ப இந்த ஹதீஸில் இருந்தால் என்னது? உம்ராவையும் பகரமாக செய்யலாம் என்பதற்கு இந்த ஹதீஸை அறிஞர்கள் ஆதாரமாக கொண்டு வருகிறார்கள். ஹஜ்ஜை மாத்திரமல்ல உம்ராவையும் பகரமாக நிறைவேற்றலாம் என்பதற்கு இந்த ஹதீஸையும் சான்றாக கொண்டு வருவார்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் என்ன விளங்குகிறோம்? அதாவது ஒருவர் வயது முதிர்ந்த நிலையில அல்லது ஒரு நிரந்தர நோயாளியாக ஹஜ்ஜை உம்ராவை நிறைவேற்ற முடியாத நிலையில் இருந்தால் அல்லது மரணித்து விட்டால் அவர்களுக்கு பகரமாக என்ன செய்யலாம்? ஹஜ்ஜை நிறைவேற்றலாம். ஹஜ்ஜை என்ன செய்யலாம்? நிறைவேற்றலாம். அப்படி நிறைவேற்றக்கூடியவர் தனது ஹஜ்ஜை முதல்ல ஆரம்பத்தில் நிறைவேற்றி இருக்க வேண்டும் அப்படி என்பது. இது என்ன இது வந்து எப்படி வியாபாரம் பிஸ்னஸ் ஆகிடக்கூடாது. இப்போ சில எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய என்னது இப்போ இது ஒரு பிஸ்னஸ் மாதிரி போய் கொண்டிருக்கு. ஒரு கணக்கை கொடுக்குறது, பதல் ஹஜ்ஜன்னு சொல்லி சொல்றது. அப்போ இப்படி ஒரு பிஸ்னஸ் வியாபாரம் மாதிரி இது ஆகிவிடக்கூடாது. இதில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும், உள தூய்மை இருக்க வேண்டும். அவங்களோட குடும்பத்திலே யாராவது இருந்தால் அவங்கள வச்சு செய்கிறது சிறந்தது. அவங்களோட குடும்பத்திலே யாராவது ஒருத்தர் இருப்பாங்கண்டா பகரமாக நிறைவேற்றுவதற்கு ஹஜ்ஜை நிறைவேற்றி ஒருவர் அவர்களை வைத்து செய்வது என்பது சிறந்தது. ஏன்னா ஹதீஸ்களை பார்க்கும்போது என்னது, தாய் தந்தை நெருங்கிய உறவினர், அதுதான் அப்படி ஹதீஸ்களை வாரத்தை பார்க்குறோம். அப்ப எனவே அந்த அடிப்படையில் நெருங்கிய உறவினர்கள் செய்யும் போது என்ன செய்வாங்க, அதில் மிச்சம் கூடுதல் கவனத்தோடு செய்வாங்க. அப்படி இல்லை பணத்துக்காக வந்துட்டேன்னா என்னது, அதில் எந்த அளவு அதில் இந்த சட்டத்திட்டங்கள் பேணப்படும் என்று தெரியாது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அடுத்த இமாம் இப்னுல் குதாமா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது முக்னி என்ற கிரந்தத்தில் சொல்றாங்க, அப்படி உயிரோடு உள்ளவர்களுக்கு பகரமாக செய்யும் போது அவங்களுடைய அனுமதியை பெற்றிருக்கணும். அவங்களோட அனுமதி இல்லாமல் செய்யக்கூடாது. அவங்களுக்கு தெரியணும், அவர்களுக்கு பகரமாக செய்வது என்பது அவர்களுக்கு தெரிய வேண்டும். எனவே அவர்களுடைய அனுமதி இருக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் விளக்குகிறார்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் நாம் என்ன விளங்குகிறோம் என்று சொன்னால், உம்ராவை ஹஜ்ஜை என்ன செய்யலாம், பகரமாக செய்யலாம். இந்த விதிகள் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.